இன்னைக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றான் பாரு, அவனை கூட விட்டுரு. ஏன் அப்படின்னா அவன் சினிமா நடிப்பும் நிஜ வாழ்க்கையும் ஒண்ணுதானே நினைக்கிற மாய உலகத்துல இருக்கான். ஆனா நான் இவ்வளவு நாள் விஜய்க்கு தான் ஓட்டு போட்டேன், நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போட்டேன், ஆனா நான் இனி விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றான் பாரு, அவனை மாதிரி கூமுட்ட இந்த உலகத்துல எவனுமே கிடையாது. ஏன் அப்படின்னா அப்போ இதுக்கு முன்னாடி அவன் ஏன் சீமானை தேர்ந்தெடுத்தான்? திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லாமே நம்ம இனத்தை காலி பண்ணிட்டு போராடி போரை நிறுத்துற உயரத்துல இருந்த கட்சிக்காரனும் நம்ம அந்த போரை நிறுத்தலை, போரை நேரடியா நிறுத்தக்கூடியவனும் போரை நிறுத்தலை, நம்மளை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லி தான் சீமானுக்கு ஓட்டு போட்டான். ஆனா இன்னைக்கு விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றான். சீமான் என்ன தவறு பண்ணிட்டாரு? மக்களை ஏமாத்தி எதுவும் பொருந்தாத கூட்டணி அமைச்சிட்டாரா? இல்லைன்னா பணத்தை வாங்கிக்கிட்டு விலை பேசி இந்த தொண்டர்களெல்லாம் வித்துட்டாரா? எதனால இன்னைக்கு விஜய்க்கு ஓட்டு போடுறான்? இவனும் ஒரு எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணும், எப்படியாவது ஒரு ஜெயிக்கக்கூடிய கட்சியில நாம போய் விழுந்துடணும், இந்த தேர்தலுக்கும் பொது வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு கூமுட்டைகள் தான் இவ்வளவு நாள் நான் சீமானுக்கு ஓட்டு போட்டு விஜய்க்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லக்கூடிய கூமுட்டைகள்.